மாற்றம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் மாபெரும் ஒரு அதிர்வலையை உருவாக்கியது. கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற சீமான் அவர்கள், நாங்கள் கட்டிய கட்டிடத்திற்கு வெள்ளையடிக்க வந்த பிள்ளைகள் அல்ல, நாங்கள் கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடத்தை காலத்திற்கேற்ப நிர்மாணிக்க வந்த பிள்ளைகள், அதனால்தான் நாம் தமிழர் கட்சி அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறது என்று மேடைகள் தோறும் முழங்குவார். நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலத்திலேயே, அது முதன் முதலாக தேர்தலை சந்தித்த காலத்திலேயே, நாம் தமிழர் கட்சி அரசமைத்தால், ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வோம் என்பதை நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி செயல்பாட்டு வரைவு என ஒரு வரைவு புத்தகமாக வெளியிட்டார்கள். மக்களிடத்திலே அதை கருத்தியலாக கொள்கையாக கொண்டு சேர்த்தார்கள். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான முழக்கமாக தத்துவமாக இருக்கிற அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு தனித்தொகுதி வழங்கப்படும். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் அப்படி வழங்கப்படுவதில்லை. தேர்தலில் ஒரு அரசியல் கட்சி பெண் வேட்பாளர் நிறுத்தினால் மற்ற கட்சிகளும் பெண் வேட்பாளர் நிறுத்துவதில்லை. மூன்று ஆண் வேட்பாளர்களுக்கு நடுவில் ஒரு பெண் வேட்பாளர் போட்டியிட்டு வெற்றி பெறுவது கடினமாக இருக்கிறது. இது பெண்களுக்கான உரிமையாக இல்லை. அதனால் பெண்களுக்கு சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் தனி, அதாவது ஆதி தமிழ் குடிகளுக்கு இருப்பது போல தனி தொகுதி பெற்றுக் கொடுக்க நாம் தமிழர் கட்சி பாடுபடும். இதனால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கூடும். பெண்களுக்கான தனி தொகுதி, அதுதான் அடிப்படை மாற்றத்தில் முதன்மையாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில், கிராம பஞ்சாயத்துகளில், பேரூராட்சிகளில் வந்து அந்த தலைவர் பதவிக்கு பெண்களுக்கு ரிசர்வேஷன் உண்டு. அந்த பதவி பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டுச்சுன்னா அங்கே பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. பிறகு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இது உள்ளாட்சி அமைப்புகளில் பெயரளவிலாவது அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல்களில், சட்டமன்ற தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பத்தி ஏழு இடங்களில் பெண்களுக்கு எத்தனை இடங்கள் இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேருக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க, பெண் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு சொல்லிடலாம். அதே மாதிரி அமைச்சர்களை எத்தனை பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான். அப்போது பெண்களுக்கு சரிபாதி இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்பாளர்களை நூற்றி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்களை சட்டமன்றத்திலும், நாடாளுமன்ற தேர்தல்களில் இருபது பெண் வேட்பாளர்கள், இருபது ஆண் வேட்பாளர்கள் என ஆணுக்கு பெண் சமம் என்பதை விட்டுவிட்டு ஆணும் பெண்ணும் சமம் என்கிற கோட்பாட்டை அவங்க அரசியல் தேர்தல் அரசியல் களத்தில் நிறுவுறாங்க. அந்த அடிப்படையில் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சட்டமன்ற நாடாளுமன்றத்திலையும் பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், பெண்களுக்கான தனி தொகுதிகளை அளிக்கணும். அந்த தொகுதி வந்து ரிசர்வ்டு, பெண்களுக்கான ரிசர்வ்டு தொகுதினா அங்கே பெண்கள் மட்டும்தான் போட்டியிடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். இப்போ எப்படி எஸ்சி எஸ்டிக்கு இங்கே பழங்குடியினர் தான் போட்டியிட முடியும், இங்கே ஆதி தமிழ்குடி தான் போட்டியிட முடியும் அப்படின்னா அங்கே அவங்க தான் போட்டியிட முடியுமோ, அப்படியான சூழ்நிலை பெண்களுக்கு உருவாக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பாராளுமன்ற தொகுதியை மறுசீரமைப்பு செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பாதாள ஒரு பாராளுமன்ற தொகுதிங்கிறது குறைந்தபட்சம் ஆறு சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கியதாக இருக்குது. ஏன் மூன்று பா சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் கேட்குறாங்க அப்படின்னா, இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை ஒரு காலகட்டத்தில் முப்பது கோடியாக இருந்துச்சு. அப்போ வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி வரையறை செஞ்சுருந்தாங்க. அதாவது மக்களவைக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை. ஆனால் இப்போது நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை இருக்குது. நூற்றி இருபது இருபது கோடி மக்கள் தொகை இருக்கும்போதும் நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் தான். அன்னைக்கு முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கும்போதும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் தான் அப்படிங்கிறது மக்களுடைய பிரச்சனைகளை சரியாக ரெப்ரசன்டேட்டிவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராள ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதியை பிரிக்கிறதுல மூன்று சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதியாக மாற்றணும். இப்போது தமிழ்நாட்டில் நாப் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து இன்னும் இரட்டி பார்க்கணும். அப்போது வந்து அப்போ தான் வந்து மக்களுக்கான சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி என்று இருப்பது மாற்றி மூன்று சட்டமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிற அமைப்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வருவதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்று போனால் அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நாம் போராடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து முதல் குடிமகன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் முதன்மை குடிமகன் சொல்லுது. மக்களாட்சி தத்துவத்தின்படி அரசு அமைக்கப்படுவதாக கூறப்படும் ஜனநாயக நாட்டில் மக்களால் நேரடியாக தங்களது குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. மக்களே தங்கள் நாட்டின் குடியரசுத் தலைவரை தேர்தல் மூலம் நேரடியாக தேர்ந்தெடுக்கும் வண்ணம் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்க நாம் தமிழர் அரசு பாடுபடும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் மக்களால் தேர்தலில் நின்று தேர்வு செய்யக்கூடிய உச்சபட்ச பதவின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பிரதமரும் ஆகிறார். அப்போ பிரதமர்னு வச்சுக்கோங்க. ஆனால் குடியரசுத் தலைவர் பதவி என்பது நாம் தேர்ந்தெடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்தி தான் குடியரசுத் தலைவரை தேர்வு செய்கிறாங்க. இந்த முறை இல்லாமல் அமெரிக்காவை போல இலங்கையை போல குடியரசுத் தலைவரை மக்களை நேரடியாக வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிற அந்த தேர்தல் முறை வரணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதன் குடிமகன் அப்படிங்கிற அங்கீகாரம் குடியரசுத் தலைவருக்கு கொடுக்கப்படுது. அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களாக இருந்தால்தான் ஒரு ஜனநாயக ஜனநாயக மக்களாட்சி நாடாக இந்தியா அறியப்படுவது, அது அதை அது வந்து உண்மைத்தன்மை உறுதிப்படுவது போல இருக்கும், அதை வந்து மெய்யாக்கிற வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மாநிலங்களவை. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாத மாநிலங்களவை உறுப்பினர்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற மத்திய மந்திரிகளாக வருவது மக்களாட்சி மாண்பிற்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத எவரும் மக்களை ஆட்சி செய்கிற அதிகாரம் செலுத்துகிற பொறுப்புகளில் வர உரிமை இல்லை. அதனால் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படுவதை நாம் தமிழர் அரசு அரசு எதிர்க்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எந்த மக்களவை நாடாளுமன்ற தேர்தலில் எந்த மக்களவை இடங்கள்லையும் போட்டியிட மாட்டாங்க. இப்போ மாநிலங்களவை என்பது நியமனம் தான். இங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு அது மூலம் அவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதனால என்ன என்ன நடக்குது அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட ஒருத்தர் நேரடியாக தேர்தல் நின்னா தோற்று போயிடும்னு தெரியும், அவங்களுக்கான தனிப்பட்ட செல்வாக்கு இருக்காது. அவங்கள வந்து மாநிலங்களவை மூலமாக அவர்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக்கி அதன் மூலம் அவங்களுக்கு அமைச்சர் பதவி வழங்குறது இது வந்து சரியில்லை. மக்களாக மக்கள் முன்னாடி நின்று அவங்க ஓட்டு போட்டு அவங்க வந்து உங்களை மக்கள் பிரதிநிதி ஆக்கி நீங்கள் அமைச்சரானால் தான் இது சரி. அந்த முறையை வந்து ஒழிக்கணும். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் மக்களை ஆட்சி செய்கிற அதிகாரம் செலுத்துகிற எந்த பதவிக்கும் பொறுப்புக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல சொல்றது. இதையெல்லாம் தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் முன்வைக்கிறாங்க. அடுத்து மக்கள் ஒதுக்கும் தலைவர்கள். ஊழல் வழக்குகளில் சிக்கிக்கொள்ளும் மத்திய மந்திரிகள் தங்கள் சொந்த மாநில தேர்தலை தோற்று போவோமோ என எண்ணி மக்களை சந்திக்க முடியாமல் வேறு மாநிலத்தின் மூலம் மாநிலங்களவை உறுப்பினர்களாக ஆகிவிடுகிறார்கள். இந்த நிலை மக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத குடியரசுத் தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பிரதமர் ஆகிய இருவரும் சேர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசை கலைத்துவிட முடியும் என்ற அதிகாரத்தை பெற்றிருப்பது மக்களாட்சி தத்துவத்திற்கே எதிரானது. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நான் ஒரு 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 அரசியல்வாதி அல்லது ஒரு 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 உறுப்பினர் வந்து இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடலாம் என்கிற விதி இருக்குது. இப்போ எப்படின்னு பார்த்தா, இப்போ ராகுல் காந்தி போட்டியிட்டது பார்த்தீங்களா, இரண்டு தொகுதியில் போட்டியிட்டாரு. அவர் அந்த கேரளாவில் வயநாடு தொகுதியை வந்து அந்த உறுப்பினர் பதவியை ரெண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்றுட்டாரு. இதை வந்து ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணங்காட்டி என்ன, மீண்டும் அந்த இடத்துக்கு நம்ம தேர்தல் நடத்துகிறோம். அந்த தேர்தல் நடத்துறதுல இவங்க பிரியங்கா பிரியங்கா அவங்க பிரியங்கா காந்தி வந்து அதெல்லாம் இப்போ சமீபத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதைத்தான் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது வயநாடு வந்து அவர் ராகுல் காந்தியோட சொந்த தொகுதி கிடையாது, சொந்த மாநிலமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க அவர் வந்து எங்கே வேணாலும் போட்டியிடலாம், எந்த ரெண்டு தொகுதியில் வேணாலும் போட்டியிடலாங்கிற இந்த சூழ்நிலை இருக்குல்ல, இதை வந்து நம்ம மாற்றணும். இது வந்து சொந்த மாநிலத்தில் அந்த மக்களுக்கு எதிரான செயல்களை செஞ்சுட்டு, அதாவது ஊழல் வழக்கில் சிக்கினவங்கெல்லாம் வந்து வேறு சம்மந்தமே இல்லாத தொகுதியில் நின்று பணம் கொடுத்து அந்த தேர்தலில் வென்று போயிடுறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படிங்கிற கருத்தை அது முன்வைக்குது. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாத குடியரசுத் தலைவர், மக்களால் பிரதமர் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் த தங்களுக்குள் ஒருவரை பிரதமராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லைன்னா இவர்கள் சாதாரண வேற ஒருத்தர் கூட பிரதமராக தேர்ந்தெடுக்குவாங்க. பின்னாடி அவரை வந்து மாநிலங்களவை உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ உருவாக்கிடுவாங்க, மாற்றிடுவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை பிரதமரும் குடியரசுத் தலைவரும் சேர்ந்து கலைச்சிடலாம் அப்படிங்கிறது போக்கு மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. இதையெல்லாம் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டிய மாற்றங்கள். இந்த மாநிலங்களவை அமைப்பை எப்படி மாற்றணும்னு சொன்னால், இந்த சபையானது நம்மில் பலர் விரும்பி வந்தது போல அமைந்தது என் அன்று அமைந்தது அன்று என்பதை நீங்கள் அறிவீர்கள். சில குறிப்பிட்ட சூழ்நிலையின் காரணமாக இந்த சபை இவ்வாறு அமைந்துவிட்டது. இந்த சபை உருவாக்கப்படுவதில் ஆங்கிலேயருக்கும் ஒரு பங்கு இருந்தது. இந்த சபையை உருவாக்குவதற்கு அவர்கள் குறிப்பிட்ட சில நிபந்தனைகளை விதித்து விட்டார்கள். எனவே அந்த வரம்புக்குள் நின்று நாம் செயல்பட வேண்டி நேரிட்டு விட்டது என்பதே ஆகும். ஜவஹர்லால் நேரு. இப்போ தமிழ்நாட்டில் கூட சட்டமன்றம் அப்படின்னு இப்போ உதவி இருக்குங்களா? இப்போ முன்பு வந்து சட்டமன்ற மேலவை அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ எப்படி மத்தியில் வந்து மக்களவை, மாநிலங்களவை, கீழவை, மேலவைன்னு இருக்குதோ அந்த மாதிரி. அப்போ ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணாம் தேதி இந்தியன் கான்ஸ்டியூஷன் டாக்குமெண்ட்ஸ் வால்யூம் பதினொன்று பேஜ் நூற்றி பத்தில் சொல்லியிருக்காரு, இந்த சபையானது நம்மில் பலர் விரும்பி வந்தது போல அமைந்தது அல்ல என்பதை நீங்கள் அறிவீர்கள். சில குறிப்பிட்ட சூழ்நிலையின் காரணமாக இந்த சபை இவ்வாறு அமைந்து விட்டது. இந்த சபை உருவாக்கப்படுவதில் ஆங்கிலேயருக்கும் ஒரு பங்கு இருந்தது. இந்த சபையை உருவாக்குவதற்கு அவர்கள் சில குறிப்பிட்ட நிபந்தனைகளை விதித்து விட்டார்கள். எனவே இந்த வரம்புக்குள் நின்று நாம் செயல்பட வேண்டி நேரி நேரிட்டு விட்டது என்பதே ஆகும் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொல்றார். இது வந்து ஒரு கட்டாயத்தின் பேர் தான் அந்த அங்கே அப்போ இருந்த சூழ்நிலையின் காரணமாக நடந்துருச்சு. அதனால் இதை வந்து நம்ம வச்சிருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, அது காலப்போக்கில் நம்ம தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்ல. கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்திய ஒன்றியத்தின் அரசியலமைப்பு சட்டம் தனது முகப்புரையை இந்திய மக்களாகிய நாம் என்று தொடங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுகிற காலத்தில் இந்த நிலத்தில் வாழ்ந்த முப்பது கோடி மக்களின் கருத்துக்களையும் இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் கருத்துக்களையும் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் கருத்துக்களையும் கணக்கில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சட்டம் தயாரிக்கப்படவில்லை. இந்தியாவுடைய முகப்புரையில இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற வாசகம் தொடங்கினாலும் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மக்களுக்குமான பிரச்சனைகளை அதை வந்து ஒருங்கிணைச்சு இந்த வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படலை. அதனால தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நூற்றுக்கும் மேலான திருத்தங்கள் இருக்குது விஷயங்களே.
மாற்றி அமைக்க வேண்டும். எனவே தற்போது இருக்கிற தேசிய இனங்களின் உரிமைகளை கருத்தில் கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ப, தற்கால அரசியல் சமூக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, உலக ஒழுங்கிற்கு ஏற்றாறு போல மாற்றி அமைக்க வேண்டியது தேவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலத்தில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இப்போது நடைமுறையில் இருக்கிற இந்த இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி தத்துவம் அப்படிங்கிறது பெயரளவில் தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஏழாவது பட்டியலில் உள்ள சட்டம் இயற்றும் முறையில் மத்திய அரசு தொண்ணூற்றி ஏழு இனங்கள் இனங்களில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தையும் மாநில அரசு அறுபத்தாறு இனங்களில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறது. இது வந்து மத்திய பட்டியல் மத்திய பட்டியலில் இருக்கிற துறைகள் சம்பந்தமாக மத்திய அரசு சட்டங்களை இயற்றிக்கலாம். அந்த மாதிரி மாநில அரசு பட்டியலில் இருக்கிற இனங்கள், அதாவது துறைகள் பொருள்கள் சம்பந்தமாக மாநில அரசு சட்டம் இயற்றிக் கொள்ளலாம். பொதுப்பட்டியல் இதில் வந்து மத்திய அரசும் சட்டம் இயற்றிக் கொள்ளலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றிக் கொள்ளலாம். ஆனால் மத் மாநில அரசு சட்டம் இயற்றிக்கு பிறகு மத்திய அரசு சட்டம் இயற்றினால் மத்திய அரசு என்ன சட்டத்தை இயற்றுச்சோ அதுதான் வந்து வேல்யூபிள், அதுதான் நடைமுறைக்கு ஒத்துவது. அப்போது இந்த மாதிரியான இருந்தால் இது வந்து கூட்டாட்சி மாதிரி இல்லை. இது வந்து இப்போ மத்திய அரசு வந்து தொண்ணூற்றி ஏழு இனங்கள் தொண்ணூற்றி ஏழு இனங்களில் வந்து டிவிஷன்ஸ் அவங்க கையில் வச்சுருக்காங்க. மாநில அரசுக்கு அறுபத்தாறு தான் இருக்குது. இப்போ மாநில அரசுங்களுக்கு குறைக்கப்பட்ட அதிகாரங்கள் தான் இருக்குது. இதை வந்து நம்ம மாற்றணும். இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்றது போல உண்மையான கூட்டாட்சி தத்துவம் மேற்கொள்வதற்கான மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து மத்திய பட்டியலுக்கு கல்வியை வந்து இப்போ மாநில பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க, அதனால தான் எங்களால் நீட்டை வந்து ரத்து செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரியான சிக்கல்கள் தான் சொல்கிறாங்க. மாநில அரசுக்கு அதிகாரம். பொது பட்டியலில் மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து நாற்பத்தி ஏழு இனங்களில் சட்டம் இயற்றும் முறைமை இருக்கிறது. இது மத்தியில் ஒற்றையாட்சி முறையையும் எதேச்சதிகார குவிப்பினையும் உறுதி செய்கிறது. எனவே நாம் தமிழர் ஆட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநில தன்னாட்சி என்ற முழக்கத்தோடு அனைத்து வகையான இனங்களுக்கும் சட்டமியற்றும் அதிகாரம் மாநில அரசிற்கு உண்டு என்கிற வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் புதிய மாற்றம் கொண்டு வரப்படும். அடுத்தது தொடர்வண்டி நிர்வாகம். மாநில எல்லைக்குள் பயணிக்கும் தொடர்வண்டி நிர்வாகத்துறையினை நாம் தமிழர் அரசு இந்திய அரசியலமைப்பு சட்ட மாற்றம் மூலம் கையகப்படுத்தும். இப்போ ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. தென்னக ரயில்வே, மத்திய ரயில்வே, கிழக்கு ரயில்வே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தெற்கு ரயில்வே. மத்திய அரசிற்கு இராணுவம், நாணயம், உள்ளூர் தொடர்வண்டி நீங்களாக மாநிலங்களுக்கிடையேயான பயணிக்கிற தொடர்வண்டி, மாநில அரசின் ஒப்புதலோடு கூடிய வெளியுறவுத்துறை போன்ற துறைகளை தவிர மற்ற அனைத்து இனங்களிலும் சட்டமிட்டு நடைமுறைப்படுத்துகிற உரிமை மாநில அரசுக்கே உண்டு என்கிற நிலையை புதிய சட்டமாற்றங்கள் மூலம் ஏற்படுத்த நாம் தமிழர் அரசு பாடுபடும். மத்திய அரசுக்கு என்னென்ன அதிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவம், நாணயம் அச்சிடுதல், வெளியிடுதல், நாணயம் தொடர்பான விஷயங்கள், அப்புறம் மாநிலங்களுக்கு இடையேயான தொடர்வண்டி போக்குவரத்து, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறது, ப்ளஸ் வந்து வெளியுறவுத்துறை, இதை மட்டும்தான் மாநில அரசு மத்திய அரசு கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்ற எல்லாத்தையும் அந்தந்த மாநிலங்கள் முடிவு செய்கிற வகையில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் நீதி மேலாண்மை. ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டம் சட்டசபை இயற்றுகிற சட்டங்களையும் திட்டங்களையும் தடை செய்து நிறுத்தி வைக்கிற நீதிமன்ற மேலாண்மை நம் அரசியலமைப்பு முறைமையில் அதிகமாக இருக்கிறது. இப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான வழக்குகளை அரசியல் சாசன அமர்வு தான் விசாரிக்கும். அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. எடுத்துக்காட்டா இப்போ மீத்தேன், கெயில், கூடங்குளம், ஏழு தமிழர் விடுதலை போன்ற பிரச்சனைகளில் உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு மாநில அரசின் உணர்விற்கு எதிராக இருக்கிறது. இந்நிலையை மாற்ற நீதிமன்ற மேலாண்மை குறைத்து மக்கள் ஜனநாயக உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க உரிய சட்ட மாற்றங்களை கொண்டு வர தகுந்த முயற்சியை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏழு பேர் விடுதலைக்கு மாநில சட்டமன்றம் சட்டம் இயற்றிடுச்சு. அப்போ ஆளுநர் ஒத்து ஒப்புதல் கொடுத்துறான்னு வச்சுங்க. ஆனால் இதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து அதை நிறுத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது என்னன்னா இப்போ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு மாநில சட்டமன்றம் இயற்றுகிற சட்ட சட்டத்திட்டங்களை, இயற்றுகிற தீர்மானங்களை நீதிமன்றம் தலையிட்டு அதை நிறுத்தி வைக்கிறதுக்கான அந்த முறைமை நீக்கணும். அப்படி இருக்கிற அந்த முறைமையினால இப்போ மீத்தேன், கெயில், கூடங்குளம், ஏழு ஏழு தமிழர் விடுதலை உள்ளிட்ட இப்போ சிக்கல்களில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீடு மாநில அரசினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக இருக்குது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடாது. இது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு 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 அரசை மக்களால் தேர்வு செய்யப்படாத நீதி அமைப்பாக இருக்கிற உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் கட்டுப்படுத்துகிற இந்த போக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாநில அரசு தவறாக செயல்படும் போது மாநில அரசை கட்டுப்படுத்துகிற அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக மாநில அரசு செயல்படும் போது அதை கட்டுப்படுத்திய அதிகாரம் உச்சநீதிமன்றம் த்துக்கு இருக்கணும். ஏன்னா அதை அதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் காவலன், பாதுகாப்பு அரண் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த வாசகம் இருக்குது. மாநில நீதிமன்றத்தின் அதிகாரம். இன்று நடைமுறையில் உள்ள நீதிமன்ற செயல்பாட்டு முறையில் உச்சநீதிமன்றத்தின் மேலாண்மை அதிகமாக உள்ளது. இந்திய ஒன்றியத்திற்குள் இருக்கிற மாநில அரசுகளுக்கு இடையிலான பிணக்குகளை தீர்க்க மட்டுமே உச்சநீதிமன்றத்தின் தலையீடு போதுமானது. மற்றபடி அந்தந்த மாநிலங்களுக்கு உட்பட்ட வழக்குகளை அந்தந்த மாநிலங்களின் தலைமை நீதிமன்றங்களே உச்ச அதிகாரம் பெற்ற நீதிமன்றங்களாக செயல்பட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உரிய மாற்றங்களை ஏற்படுத்த நாம் தமிழர் அரசு வலியுறுத்தும். பல்வேறு மாநிலங்களுக்குள் ஏற்படும் சிக்கலான பிரச்சனைகள் குறித்து பிற மாநிலங்களில் இருந்து வருகிற தலைமை நீதியரசர்களுக்கு போதிய மண் சார்ந்த மொழி சார்ந்த அனுபவம் இருக்க வாய்ப்பில்லை. இதனால் பல சிக்கல்கள் ஏற்படுகின்றன. எனவே அந்தந்த மாநில அரசின் தலைமை நீதிபதியாக அந்தந்த மண்ணின் மைந்தர்களையே நியமிக்கும் வகையிலான சட்டமாற்றத்தை ஏற்படுத்த நாம் தமிழர் அரசு பாடுபடும். தமிழர்களுக்கு முன்னுரிமை. தற்போது நடைமுறையில் உள்ள கல்வி, பொருளாதாரம், சமூகம் சார்ந்த இடஒதுக்கீட்டு முறையை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வழியில் நாம் தமிழர் அரசு சீராய்வு செய்யும். தற்போதுள்ள இட இடஒதுக்கீட்டு முறை என்பது வகுப்புவாதி முன்னுரிமை, கம்யூனல் ஜீவோ.
வகையில் ஏற்படுத்தப்பட்ட முறையாகும். அம்முறையில் சமூக நீதி உரிமையான இட ஒதுக்கீட்டு முறையை முன்னிறுத்தி தன் சுயலாப நோக்கத்திற்காக பூர்வகுடி தமிழ் மக்களிடையே சாதிய வேறுபாட்டினை வளர்த்து அதன் முரண்களை உருவாக்கி திராவிட கட்சிகள் இன்று வரை அரசியல் லாபம் அடைந்து வருகின்றன. நாம் தமிழர் அரசானது இம்முறையை அறவே ஒழித்து தமிழ் குடிகளுக்கு இட ஒதுக்கீட்டில் முன்னுரிமை வழங்கும் பிற மொழிவழி மாநிலங்களில் தமிழன் தமிழ் மக்களுக்கு என்ன முன்னுரிமை வழங்கப்படுகிறதோ அதே முன்னுரிமை தமிழ்நாட்டில் பிற மொழிவழி தேசிய இனங்களுக்கு தமிழ்நாட்டில் வழங்கப்படும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் நடத்துகிற பொதுக்கூட்டங்களில் இதை முதன்மையாக முன் வச்சு பேசுகிறாங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு அதை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. இது வந்து முதன்மையான முழக்கமாக இருக்குது. இப்போது நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த இட இடஒதுக்கீட்டு முறைமையில் குறைவான மக்கள் தொகை இருக்கிற மக்கள் அதிகமான இடஒதுக்கீட்டையும், அதிகமான மக்கள் தொகை இருக்கிற மக்கள் குறைவான இடஒதுக்கீட்டையும் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற இடஒதுக்கீட்டை மறு சீராய்வு செஞ்சு அவங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை கொடுக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஆதி தமிழ் குடிகள் பதவி பெற வேண்டிய இடஒதுக்கீட்டை ஆதி திராவிடர்கள் என்கிற பெயரில் பிறமொழியாளர்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதி தமிழ் குடிகளுக்கு அந்த பயன் முழுமையாக சென்றடையவில்லை அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பொதுக்கூட்டங்களில் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பும் அப்படிங்கிற அந்த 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 தலைப்பிலான உரையாடல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது சமீப காலங்களில். வரி விதிப்பில் புதிய மாற்றங்கள். தற்போதைய அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு இருநூத்தி எழுபத்தி ஏழாவது விதியின் கீழ் சொல்லப்பட்டுள்ள வரி விதிப்பு முறைமைகளில் மாற்றம் கொண்டு வர நாம் தமிழர் அரசு உரிய பணிகளை மேற்கொள்ளும். உள்ளாட்சி ஊராட்சியில் விதிக்கப்படுகிற வரிகள் விற்பனை வரி, சுங்க வரி, கலால் வரி, பருவ வரி போன்ற பல்வகை வரிகளை மத்திய மாநில அரசுகள் ஐம்பது ஐம்பது சதவீதம் என்கிற வகையில் கையாளுகின்றன. இந்த முறையினை மாநில அரசு எழுபத்தைந்து சதவீதமான வரி வருமானத்தை பெறத்தக்க மாற்றங்களை நாம் தமிழர் கட்சி கொண்டு வரும். இப்போ ஜிஎஸ்டியில் வசூலில் கூட மாநில அரசுக்கு உரிய பங்கீடு தொகையை உரிய காலத்தில் விடுவிக்கிறது இல்லை. இதனால் வந்து நாங்கள் வந்து நிர்வாகம் எப்படி நடத்துறது, எப்படி நாங்கள் வந்து மாநில அரசுக்கான செலவுகளை பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால் இந்த முறையை மாற்றணும். மாநில ஒரு மாநிலத்தினுடைய வரி வருவாயில் எழுபத்தைந்து சதவீதத்தை அந்தந்த மாநில நலனுக்கு மேம்பாட்டுக்கு பயன்படுத்தணும். மீதி இருக்க இருபத்தைந்து சதவீதத்தை வேண்டுமானால் மத்திய அரசுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இதில் முன்வைக்கிறாங்க. இந்திய ஒன்றியத்திற்குள் இருக்கிற மாநில அரசு ஒவ்வொன்றும் அந்தந்த தேசிய இனங்களின் நலன் சார்ந்த தனி அரசியலமைப்பு ஆவணத்தை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்திக் கொள்கிற உரிமையை பெற நாம் தமிழர் அரசு பாடுபடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தமிழே நீதிமன்ற மொழி, வழக்காடு மொழி. நீதிமன்றங்கள் நீதிபதிகளுக்கோ வழக்கறிஞர்களுக்கோ சொந்தமானவை அல்ல. இவர்களுக்கும் மேலான கோடான கோடி மக்களுக்குரியவை தான் நீதிமன்றங்கள். உலகின் எல்லா நாடுகளிலும் அவரவர் தாய்மொழியில் தான் நீதிமன்றங்கள் நடைபெறுகின்றன. அந்நிய மொழியில் எந்த நாட்டு நீதிமன்றங்களும் நடைபெறவில்லை. எனவே உயர்நீதிமன்றம் முதல் உள்ளூர் நீதிமன்றம் வரை மாநிலத்தின் அனைத்து நீதிமன்றங்களிலும் தாய்மொழியான தமிழை ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, பயன்பாட்டு மொழியாக ஏற்படுத்த உரிய நடவடிக்கைகளை நாம் தமிழர் அரசு உடனடியாக எடுக்கும். ஆட்சி மொழி, அதிகார மொழி, பயன்பாட்டு மொழி, பண்பாட்டு மொழி, பயிற்று மொழி எல்லாவற்றிலும் தமிழ் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற முழக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற முதன்மையான. வாக்கு செலுத்துதல் கட்டாய கடமை. வாக்கு செலுத்தலை கட்டாய கடமையாக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. சராசரியாக அறுபது சதவீதத்துக்கு மேலே இந்த இந்தியாவில் வாக்குப்பதிவு நடப்பதில்லை. அது ஒரு சமூக அவலம். ஒவ்வொரு குடிமகனும் வாக்கு செலுத்துவது என்பது உரிமை, அதே போல் அது கடமை. தற்போது இருக்கிற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் நடைபெறும் தேர்தலில் நாம் எதிர்க்கிறோம். வாக்குச்சீட்டு முறையில் தான் தேர்தல் நடத்தணும்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இயந்திர முறையை கண்டுபிடித்த அமெரிக்காவே அந்த இயந்திர முறையை கைவிட்டு வாக்குச்சீட்டு முறையில் வாக்கு நடத்துகிறாங்க, வாக்கு செலுத்துகிற முறை இருக்குது. அதே போல் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும். வாழ்வாதாரத்துக்காக வெளிநாடு போய் தங்கியிருக்கிற தமிழர்கள் அஞ்சல் வழியாக வாக்களிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எப்படி தபால் ஓட்டு உள்ளூரில் இருக்கிற அரசு ப பணியாளர்களுக்கு அல்லது வாக்களிக்க வர முடியாதவர்களுக்கு அஞ்சல் மூலமாக வாக்களிக்கிற உரிமை உண்டோ, அதுபோல் வெளிநாடுகள் வாழ் தமிழர்களுக்கு இங்கிருந்து வாழ்வாதாரத்துக்காக போயிருக்கிற அவர்களுக்கு இங்கே வாக்குரிமை இருந்தால் அவர்கள் இங்கே வாக்களிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்றத்தினுடைய கிளையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில் இருக்குது, மதுரையில் இருக்குதுல்ல, அது போல் அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் உச்சநீதிமன்றத்தினுடைய கிளையை அமைச்சிட்டோம்னா இந்த வழக்கு விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மாவட்ட நீதிமன்ற அதிகாரம் கொண்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் அமைக்கப்படும். உரிய நீதிபதிகளின் எண்ணிக்கை கொண்டு வரப்படும். காலியாக உள்ள நீதிபதிகளின் பணியிடம் சமூக நீதி, சமூக இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்பப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ குறிப்பாக என்னன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து வாக்குப்பதிவிற்கு சான்று. கள்ள ஓட்டு பதிவினை தடுக்க வாக்களித்த பிறகு வாக்காளர்களுக்கு சான்று வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தும். தற்போது வாக்காளர் அட்டை என்பது முக்கிய அடையாள ஆவணமாக பயன்பட்டு வருகிறது. அதனால் நாம் தமிழர் அரசு தேர்தல்களில் வாக்களித்த சான்றை மட்டுமே அடையாள ஆவணமாக எடுத்துக்கொள்ளும். இந்த சான்று வைத்திருக்கும் குடிமக்களுக்கு தான் குடிநீர் இணைப்பு, மின்சார இணைப்பு போன்ற அனைத்து விதமான உரிமைகளும் சலு சலுகைகளும் அரசின் திட்டங்களும் கிடைக்கும். இதன் மூலம் வாக்கு செலுத்துதல் கட்டாய கடமையாக்கப்படும். இதற்கான உரிய அரசியலமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்த நாம் தமிழர் அரசு பிற மாநில அரசுகளோடு இணைந்து போராடி மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த இப்போ ஓட்டு போட்டோம்னா நம்ம என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்லி விவிபேட் மிஷின்லாம் அந்த சிம் சிம்பிளோட காட்டுது இல்லைங்களா, அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையிலேயே கொடுத்துடணும். அதுதான் நீங்கள் கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இருக்கும். அதுதான் உங்களை நீங்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கிற பிற அரசினுடைய சலுகைகளை பெறுவதற்கு அதுதான் ஒரு அத்தாட்சி. நீங்கள் க வாக்களிப்பது கட்டாய சட்டமாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இதில் சொல்கிறாங்க. அடுத்து தமிழில் படிவங்கள். எல்லா அரசு அலுவலகங்களிலும் தமிழில் தான் படிவம் இருக்கும். வங்கிகளில், மா மத்திய அரசு அலுவலகங்கள் த தமிழ்நாட்டில் இயங்கினா கூட அதுலேயுமே தமிழில் தான் வந்து படிவங்கள் விண்ணப்பங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி அதை வந்து உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சட்டக்கல்வி முடித்த இளம் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் மூன்று வருடங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட காலமாக தேங்கி கிடக்கும் வழக்குகளை விரைவாக முடித்து விசாரிக்க தற்காலிக நீதிமன்றங்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக அமைக்கப்படும். அடுத்தது குறுஞ்செய்தியில் தகவல். மாநிலம் முழுக்க இருக்கிற நீதிமன்றங்களில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டு ஒருங்கிணைந்த நீதிமன்ற பணிகளை நிர்வகிக்க தகவல் கட்டமைப்பு ஏற்படுத்தப்படும். வழக்கின் விசாரணை தேதிகள், வழக்கின் ஆஜராக வேண்டிய தேதி, வழக்கின் நிலை குறித்த அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் கைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகளாக அனுப்புகிற வகையில் கணினிமயமாக்கப்பட்ட நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சிவபிரகாசம் கந்தசாமி.